Hi guys, welcome back to Mr voice over. So எத்தனை பேருடைய ஸ்கூல் காலேஜில் பொண்ணுங்க கூட பேசவே கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்குது. அப்படியே இருந்தாலும் நிறைய பசங்க பேசுறதுக்கே கூச்சப்படுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காலேஜ், ஆனால் அதில் பொண்ணுங்க மட்டும்தான் படிக்கிறாங்க, பசங்க இன்னும் ஜாயின் பண்ணலை. ஏன்னா உமன் காலேஜாக இருந்ததை இப்போ தான் கோயடாக மாற்றிருக்காங்க போல. இது தெரியாமல் அதிக ஸ்காலர்ஷிப் கிடைக்குதுன்றதுக்காக நம்ம பையன் ஒருத்தன் இந்த காலேஜில் வந்து ஜாயின் பண்ணுறான். வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இது ஒரு கேர்ள்ஸ் காலேஜ்னு. உடனே ஓடிடலான்னு பார்க்குறான். ஆனால் மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இவனை விடுற மாதிரி தெரியல. ஏன்னா இவன் சக்ஸஸ்ஃபுல்லாக படித்து பாஸ் ஆனாதான் மற்ற பசங்களும் வந்து நம்பிக்கையாக ஜாயின் பண்ணுவாங்க போல. ஸோ வேற வழி இல்லாமல் எல்லா பொண்ணுங்க கூட சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சிடுறான். ஸோ இப்படி இருக்கச்சுல இவங்களுக்குள்ள வர்ற நட்பு, காதல், பாசம், சண்டை இது எல்லாத்தையுமே அழகா சொன்ன கதை தான் 2018வது வருஷம் ரிலீஸ் ஆன ஸ்வீட் காம்பட். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம டைரக்டா படத்தோட கதைக்குள்ள போயிடலாம். படத்தோட ஸ்டார்டிங்ல ஃபேங்யோன்னு ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. இவ தாங்க இந்த படத்தோட ஹீரோயின். நம்ம ஹீரோயின் வந்து ஒரு பெரிய MMA ஃபைட்டரா இருப்பா. சொல்லப்போனா அவ இருக்கிற ஸ்டேட்லயே பெஸ்ட் ஃபீமேல் MMA ஃபைட்டரா இருக்கிறா. அதுவும் ரீசெண்டா தான் இப்படி பெரிய பெரிய அபிஷியல் மேட்ச் எல்லாம் விளையாடுற போல. ஸோ எல்லா ஆப்போனண்ட்டையுமே அவளுடைய ஸ்கில்லை வச்சு அடிச்சு பறக்க விட்டு ஒவ்வொரு மேட்சும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாகவே வின் பண்ணுறா. எந்த அளவுக்குன்னா இனிமேல் ஹீரோயினை வின் பண்ண யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம ஹீரோயின் வந்து நிறைய மேட்ச் வின் பண்ணி ஒரு பயங்கரமான ரெக்கார்டே வச்சிருக்கானா பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையுமே எல்லா மீடியாவும் கவர் பண்ணி டிவியில் போடுறாங்க. ஸோ அதனால நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பாப்புலர் ஆகிடுறா. ஸோ இந்த டைம்ல ஒரு சின்ன ஃபிளாஷ்பேக். அதாவது ஹீரோயினுடைய தாத்தா வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருப்பாரு. ஸோ அவருடைய ஃபேமிலி பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்காக நம்ம ஹீரோயினையும் பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்னஸை வந்து பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு. ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு தான் அந்த ஃபைட்டர் ஆகணும்னு தானே ஆசை. அதனால இல்லை இல்லை நான்லாம் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ தாத்தா வந்து இந்த ஹீரோயினை நினைச்சு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவாரு. கட் பண்ணா மிங் டியானோன்னு ஒரு பையனை காமிக்கிறாங்க. இவன் தாங்க இந்த படத்தோட ஹீரோ. அதாவது நம்ம ஹீரோவுக்கு ஒரு தங்கச்சியும் ஒரு தம்பியும் ஸ்கூல் படிக்கிற வயசுல இருக்காங்க. அது போக ஹீரோயினோட அப்பா வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு. அதனாலே இவங்க அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா ஹீரோவையும் அந்த தம்பி தங்கச்சியையும் அப்படியே விட்டுட்டு ஓடி போயிடுறாங்க. ஸோ இதனால நம்ம ஹீரோ தான் அவனுடைய தம்பியையும் தங்கச்சியும் கஷ்டப்பட்டு வளர்க்குறான். இந்த டைம்ல அந்த தம்பிக்காரன் பாத்தீங்கன்னா அந்த MMA ஃபைட்டரான நம்ம ஹீரோயினை டிவியில பார்த்துட்டு ஹீரோயின் மாதிரி அப்படியே சும்மா ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறான். அதாவது இந்த தம்பிக்காரன் பாத்தீங்கன்னா ஹீரோயினுடைய மிகப்பெரிய ஃபேனா இருப்பான் போல. ஸோ அப்படியே கட் பண்ணிட்டு பார்த்தா ஹீரோ வந்து அவனுடைய ஃபேமிலி சுச்சுவேஷனுக்காக இப்போதைக்கு அவனுடைய காலேஜை ட்ராப் பண்ணிட்டு ஒரு டெலிவரி பாயா வேலை பார்த்துட்டு இருக்கிறான். இருந்தாலும் நம்ம ஹீரோ எடுத்த மார்க்குக்கு ஏதாவது ஒரு நல்ல ஸ்காலர்ஷிப் கொடுக்குற காலேஜ் கிடைச்சா நம்ம படிப்பை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு என்ன பண்றான்னா ஏகப்பட்ட காலேஜுக்கு அப்ளை பண்ணி விடுறான். அப்படியே சீன் கட் பண்ணிட்டு பார்த்தா ஒரு நாள் நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா ஒரு மார்ஷியல் டீச்சருக்கு டெலிவரி பண்ண போறான். அதாவது இவனை பாத்தீங்கன்னா எப்போதுமே ஒரு 20 நிமிஷத்துல டெலிவரி பண்ணிடுவான். ஆனா அந்த மார்ஷியல் டீச்சருக்கு நான் மட்டும் 15 நிமிஷத்துல டெலிவரி பண்ணணும். இருந்தாலும் நம்ம ஹீரோவுக்கு இந்த சிட்டில இருக்கிற எல்லா ஷார்ட்கட்டும் தெரியுன்றதுனால சும்மா புயல் மாதிரி வேகமா டெலிவரி பண்ண போறான். ஸோ எல்லா ஷார்ட்கட்லயும் பூந்து பூந்து போறான். கடைசியா அவன் டெலிவரி பண்ண வேண்டிய இடத்துக்கு பக்கத்துல வரப்போ ஒரு வயசான பாட்டி வந்து ஒரு தள்ளுவண்டியில ஃப்ரூட்ஸ் வித்துட்டு வருவாங்க. திடீர்னு அந்த தள்ளுவண்டி என்ன ஆகுதுன்னா இந்த ரோடோடைய இறக்கத்துல அப்படியே உருண்டு ஓடுது. இதை பார்த்ததுமே நம்ம ஹீரோ அந்த பாட்டிக்கு ஹெல்ப் பண்றதுக்காக அதை நிப்பாட்ட பாக்குறான். ஆனா அவனால பாத்தீங்கன்னா நிப்பாட்ட முடியாம போகுது. இந்த டைம்ல அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் நடந்து வராங்க. ஸோ அந்த தள்ளுவண்டியை நிப்பாட்டுறேன்ற பேர்ல ஒரு மிதி விடுவாங்க பாருங்க, அவ்வளவுதான். அந்த தள்ளுவண்டியும் கீழே விழுந்து அதுல உள்ள எல்லா பழங்களுமே கீழே விழுந்து நசுங்கி போயிருது. இருந்தாலும் நம்ம ஹீரோயின் அதை பத்திலாம் கவலைப்படாம நிறைய காசு அந்த பாட்டி கையில கொடுத்துட்டு ஒரு சாரி கூட கேட்காம அப்படியே நடந்து போயிடுறா. இதை பார்த்ததுமே ரொம்பவே திமிரு பிடிச்ச பொண்ணா இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா டெலிவரி பண்ண போயிடுறான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் வந்து அவளுடைய மார்ஷியல் டீச்சர் கிட்ட என்னுடைய ஃபேமிலியில என்ன அவங்களுடைய பிசினஸை பார்க்க சொல்றாங்க, ஆனா எனக்கு ஒரு பெரிய MMA fighter ஆகுறது தான் ஆசை, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படி இப்படின்னு புலம்பிட்டு இருக்க அந்த டீச்சரும் பாத்தீங்கன்னா உன்னுடைய வாழ்க்கையை நீ தான் சூஸ் பண்ணணும், நீ இப்போ ரொம்ப ரொம்ப குழப்பத்துல இருக்கிற, ஸோ அதனால இந்த டைம்ல நீ டிசிஷன் எடுக்க வேணாம், தனியா உட்காந்து நல்லா யோசி, அதுக்கப்புறம் உனக்கு என்ன தோணுதோ அதை நீ சூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ டெலிவரி பண்றதுக்காக வரான். ஸோ இப்பதான் தெரிய வருது நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினுடைய அந்த மார்ஷியல் டீச்சருக்கு தான் ஃபுட் டெலிவரி பண்ண வந்திருந்திருக்கான் போல. ஸோ ஹீரோவும் டெலிவரி பண்ணிட்டு அப்படியே வெளியில வரும்போது ஹீரோவும் ஹீரோயினும் பாத்தீங்கன்னா நேருக்கு நேர் பாத்துக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேரும் எதுவுமே பேசிக்காம அப்படியே கிளம்பிடுறாங்க. கட் பண்ணா நம்ம ஹீரோ அப்படியே ரெஸ்டாரண்ட்டுக்கு ரிட்டர்ன் போயிட்டு இருக்கிறான். அந்த டைம்ல ஹீரோவுக்கு ஏதோ ஒரு மெயில் வருது. ஸோ என்னன்னு சொல்லிட்டு ஓபன் பண்ணி பார்த்தா ஏதோ ஒரு காலேஜ்ல இருந்து 70% வரை ஸ்காலர்ஷிப் கிடைச்சிருக்குது போல. ஆனா அந்த காலேஜ் வந்து இப்போ இருக்கிற சிட்டில இல்லாம ஏதோ வேற ஒரு ஸ்டேட்ல இருக்குது. ஸோ நம்ம பக்கத்து ஸ்டேட்டுக்கு போய் நம்ம படிப்பை கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு பாக்குறான். இருந்தாலும் அவனுடைய தம்பி தங்கச்சி எல்லாம் இந்த சிட்டில இருக்கிற ஸ்கூல்ல தான் படிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ என்ன பண்ணலாம், அவங்களையும் கூட்டிட்டு போய் வெளி ஸ்டேட்ல படிக்கலாமா அப்படின்னு ஒண்ணுமே புரியாம யோசிச்சுட்டு இருக்க அப்பதான் காமிக்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி ஏதாவது ஒரு குழப்பம் வந்தாலும் சரி, ஏதாவது டிசிஷன் எடுக்கணும்னாலும் சரி, அந்த சிட்டில ஒரு ஃபவுண்டைன் மாதிரி ஒன்று இருக்கும், அதுல போய் காயின் டாஸ் பண்ணி அவங்க அவங்க முடிவை தேர்ந்தெடுத்துப்பாங்க போல. ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம ஹீரோ ஒரு பக்கமும் இன்னொரு பக்கம் ஹீரோயின் ஒரு பக்கமும் நிற்கிறாங்க. ரெண்டு பேருமே காயினை டாஸ் பண்ணி அவங்க அவங்க முடிவை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அதாவது நம்ம ஹீரோயினுக்கு வந்து இனி நீ MMA ஃபைட்டரா அவளுடைய கரியரை கண்டினியூ பண்ணலான்ற மாதிரி முடிவு பண்றா. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அவனுடைய சிட்டியை விட்டு அடுத்த ஸ்டேட்டுக்கு போய் காலேஜில் ஜாயின் பண்ணி படிக்கலான்ற மாதிரி முடிவு பண்றான். அப்படியே சீன் கட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஹீரோவும் ஹீரோவுடைய பாஸும் பேசிட்டு இருக்காங்க. அதாவது இந்த பாஸ் வந்து கொஞ்சம் நல்லவர் போல, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவார் போல. அதனால ஹீரோடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இவன் இந்த சிட்டில இருந்து பக்கத்து ஸ்டேட்டுக்கு போக வேண்டிய எல்லா செலவையும் இந்த பாஸ் ஏத்துக்கிட்டு நம்ம ஹீரோவை நல்லபடியா அனுப்பி வைக்கிறாரு. அப்படியே சீன் கட் பண்ணிட்டு பார்த்தா இப்ப நம்ம ஹீரோ வந்து அவனுடைய தம்பி தங்கச்சியை கூட்டிட்டு அந்த புது ஸ்டேட்ல உள்ள புது வீட்டுக்கு வந்துடுறான். ஆனா பக்கத்து வீட்டுல அவ்வளவா யாருமே இல்லை போல. ஸோ இதனால இந்த புது வீடும் பாத்தீங்கன்னா ரொம்பவே அமைதியா இருக்குது. இருந்தாலும் இந்த தம்பி தங்கச்சிக்கு பாத்தீங்கன்னா அந்த வீடு ரொம்பவே பிடிச்சிருக்குது போல. ஸோ இவனும் பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறான். அதுக்கப்புறம் ஹீரோ வந்து அவனுடைய வீட்டுல ஒரு போட்டோவை மாட்டுறான். அதுல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ சின்ன பையனாவும் ஹீரோடைய மாஸ்டர் ஹீரோவுக்கு பாக்ஸிங் சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ அந்த போட்டோவை பார்க்கும்போது தான் நம்ம ஹீரோ நினைக்கிறான், அதாவது ஹீரோவும் சின்ன வயசுல பாக்ஸிங் எல்லாம் கத்துட்டு இருந்திருப்பான் போல. ஆனா ஹீரோடைய மாஸ்டர் இறந்து போனதுனால தான் அப்படியே ஸ்டாப் பண்ணியிருந்திருப்பான். அப்படியே சீன் கட் பண்ணிட்டு பார்த்தா நம்ம ஹீரோ அவனுடைய தம்பியையும் தங்கச்சியையும் புது ஸ்கூல்ல விட்டுட்டு புது பார்ட் டைம் ஜாப்பா அந்த சிட்டில இருக்கிற ஒரு KFCல ஒரு டெலிவரி பாயா வேலைக்கு ஜாயின் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனுடைய புது காலேஜுக்கு போகிறான். அந்த காலேஜோடைய பேரு தான் சாங்ஸி. ஸோ அந்த காலேஜ் வந்து அந்த ஸ்டேட்லேயே ஒரு பெஸ்ட் ஸ்போர்ட்ஸ் காலேஜ்ன்ற மாதிரி நிறைய நல்ல பேர் வாங்கியிருக்குது. ஸோ அப்படியே நம்ம ஹீரோவும் அந்த காலேஜுக்குள்ளே போக அப்படியே சுற்றி முற்றி பார்க்குறான். பார்த்தா ஒரே பொண்ணுங்களா இருக்காங்க. என்னடா ஒரு பையனை கூட காணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் சுற்றி முற்றி தேடி பார்க்குறான். ஆனால் அந்த காலேஜ் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களா மட்டும்தான் இருக்காங்க. ஸோ இப்போ தான் இவனுக்கே தெரிய வருது, இந்த காலேஜில் பொண்ணுங்க மட்டும்தான் படிச்சிருக்காங்க போல, பசங்க ஒருத்தர் கூட இல்லை போல. அதுவும் இந்த வருஷம் தான் அந்த காலேஜை கோயடா மாற்றிருந்திருக்காங்க போல. ஸோ அதனால தான் அந்த காலேஜில் ஒரு பையன் கூட படிக்கல, நம்ம மட்டும்தான் ஃபர்ஸ்ட் டைம் சேர்ந்துருக்கோம் போல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயத்திலேயே இந்த காலேஜில் இருந்து அனுப்புனா லெட்டரை நம்ம ஒழுங்கா படிக்கலையா, இப்படி வந்து வசமா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைச்சு புலம்பிக்கிட்டே வரான். அதுவும் ஹீரோவை சுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான பொண்ணுங்க அந்த காலேஜுக்குள்ள போறாங்க. அதுலயும் நிறைய பொண்ணுங்க வந்து நம்ம ஹீரோ அழகா இருக்கிறத பார்த்துட்டு ஹீரோவை கிண்டல் பண்ணிட்டே உள்ள போறாங்க. இப்படி இருக்கச்சுல என்ன ஆகுதுன்னா, ஒரு ஸ்கேட் போர்டில் வந்து ஒரு பையன் மேல நம்ம ஹீரோ வந்து தெரியாம இடிச்சிடறான். ஸோ இதனால அந்த பையனை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட பயங்கரமா சண்டை போடுறான். ஆனா ஹீரோ சண்டை எல்லாம் போடாம சந்தோஷத்துல பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு எனக்கு கம்பெனிக்கு ஆள் கிடைச்சிருச்சுரா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே அந்த ஸ்கேட் போர்ட் பையனும் பார்த்தீங்கன்னா அவனுடைய தலையில கிளிப்பை தூக்கி மாட்டுறான். ஸோ இப்பதான் ஹீரோவுக்கே தெரியுது இவளும் ஒரு பொண்ணு தான் போல. ஸோ அந்த ஸ்கேட் போர்ட் பொண்ணுக்கிட்ட சாரிங்க என்ன மன்னிச்சிருங்க, தெரியாம இப்படி இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்க பாக்குறான். உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன்டா அப்படின்னு அந்த ஸ்கேட் போர்டு பொண்ணும் பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறா. அப்படியே சீன் கட் பண்ணிட்டு பார்த்தா அந்த காலேஜோடைய பிரசிடென்ட் அப்புறமா மிஸ்டர் வேங்னு ஒரு டீச்சரை காமிக்கிறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப கவலையில இருக்காங்க. ஏன்னா அந்த காலேஜுக்கு மொத்தமா 10 பசங்க படிக்க வந்திருந்திருப்பாங்க. ஆனா சுத்தியுமே கேர்ள்ஸா இருக்கிறதுனால இது எங்களுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே டிசி வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ ஹீரோ மட்டும் தான் கடைசியா வந்து மாட்டியிருக்கிறான். உடனே இது தெரிஞ்சுக்கிட்ட அந்த பிரசிடென்ட்டும் பாத்தீங்கன்னா மிஸ்டர் வேங் கிட்ட நீங்க என்ன வேணாலுமே பண்ணிக்கோங்க, ஆனா எனக்கு ஹீரோ அந்த காலேஜை விட்டு போகவே கூடாது. ஏன்னா ஹீரோவை வச்சுதான் நிறைய பசங்களை இந்த ஸ்கூலுக்கு படிக்க வர வைக்க போறேன். ஸோ அதனால ஹீரோ அந்த காலேஜை விட்டு போயிடவே கூடாது அப்படின்னு சொல்ல இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ வந்து காலேஜுக்குள்ள நடந்து போகும்போது எல்லா பொண்ணுங்களும் பாத்தீங்கன்னா கிண்டல் பண்ணிட்டே வராங்க. ஹீரோ வச்சு ரேகிங் பண்றாங்க. அப்போ அந்த ஸ்கேட் போர்ட் பொண்ணு வந்து ஹீரோ கிட்ட மறுபடியும் சண்டை போடுறா. உடனே ஹீரோவையும் பாத்தீங்கன்னா அங்க பாருங்க வெள்ளக்காக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓடிடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த காலேஜ்லயே ஹீரோயினை மீட் பண்றான். ஸோ இப்பதான் ஹீரோ நினைக்கிறான் இந்த திமிரு பிடிச்ச பொண்ணும் இந்த காலேஜில் தான் படிக்கிறாளா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோயினுடைய ஹேண்ட்பேக் வந்து ஹீரோவுடைய கையில பட்டு லைட்டா கிழிச்சிருது. உடனே அவன் என்ன பண்றானா இவனுடைய பாக்கெட்ல கொஞ்சம் பணத்தை வச்சுட்டு பெரிய பேண்டேஜா வாங்கி ஒட்டிக்கோ அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவுக்கு பயங்கர கோவம் வருது. என்ன பணத்தை வச்சு எல்லாத்தையுமே சரியாக்கிடலாம்னு நினைக்கிறியா, ஒழுங்கா என்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்ல அதெல்லாம் என்னால பண்ண முடியாது, பணம் இருந்தா அந்த உலகத்துல என்ன வேணும்னாலுமே பண்ணிக்கலாம் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல இதை கேட்டுட்டு இன்னுமே நம்ம ஹீரோவுக்கு பயங்கர கோவம் வந்துருது. நீ சரியான திமிரு பிடிச்சவா, நீ ஒரு பைத்தியக்காரி போல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். ஸோ நம்ம ஹீரோயினை பார்த்து பைத்தியம்னு சொன்னதை நம்ம ஹீரோயினால ஏத்துக்கவே முடியல. ஸோ ரொம்ப ரொம்ப கோவப்படுறா. இந்த டைம்ல ஒரு சின்ன பிளாஷ்பேக். அதாவது ஹீரோ வந்து ஒரு தடவை அந்த ஒரு பாட்டிக்கு ஹெல்ப் பண்ணும்போது அந்த தள்ளு வண்டியை நம்ம ஹீரோயின் உடச்சிருந்திருப்பாங்க இல்லையா. ஸோ அது ஹீரோயின் எதுக்கு பண்ணியிருந்திருப்பாங்கன்னா அந்த தள்ளு வண்டி வந்து ரோட் கிராஸ் பண்ண போன ஒரு சின்ன பொண்ணு மேலே கொஞ்சம் விட்டா இடிச்சிருக்கும். ஸோ அந்த சின்ன பொண்ணை காப்பாத்துறதுக்காக தான் நம்ம ஹீரோயின் இப்படி பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனால் அதை தான் நம்ம ஹீரோ தப்பாக புரிஞ்சிருக்கிறான். அப்படியே சீன் கட் பண்ணிட்டு பார்த்தா ஹீரோவை சுற்றி எல்லா பொண்ணுங்களும் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே கிளாஸ் நடக்கும்போது திடீர்னு எல்லா பொண்ணுங்களையும் பார்த்தீங்கன்னா ஹீரோவை பார்த்து முறைக்க ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளோதான்டா, இப்படியே நடந்துச்சுன்னா நம்மளுடைய படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறான். இன்னொரு பக்கம் அந்த காலேஜில் பாக்ஸிங் கிளப்ல அந்த ஸ்கேட் போர்ட் பொண்ணு வந்து நம்ம ஹீரோயின் கூட சேர்ந்து பாக்ஸிங் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறா. ஸோ இப்போ தான் தெரிய வருது நம்ம ஹீரோயினும் இந்த ஸ்கேட் போர்டு பொண்ணும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஃப்ரெண்டு போல. ஸோ அந்த ஃப்ரெண்டு பொண்ணு வந்து ஹீரோயினை பார்த்து உன்னுடைய ஃபேஸே சரியில்லையே, எதுக்கு ஒரு மாதிரி சோகமா இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்டதும் அதுக்கு அவளையும் பார்த்தீங்கன்னா அந்த காலேஜில் புதுசாக ஒரு பையன் வந்து ஜாயின் பண்ணியிருக்கான்ல, அவன் என்ன பைத்தியம்னு திட்டான். ஸோ அதை என்னால் மறக்கவே முடியல அப்படி இப்படின்னு புலம்பிட்டு இருக்க, சரி சரி ஃப்ரீயா விடு, நீ எதுவும் நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு இவ தான் ஆறுதல் படுத்துறா. அப்படியே சீன் கட் பண்ணிட்டு பார்த்தா ஹீரோயின் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கூட ஹீரோ அவளை திட்டினதையே நினைச்சு பார்த்துட்டு இருக்கிறா. ஸோ இந்த டைம்ல ஒரு சின்ன பிளாஷ்பேக். அதாவது ஹீரோயின் சின்ன வயசா இருக்கும்போது அவளுடைய பேரண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஹீரோயினை சுத்தமா பிடிக்காது. ஏன்னா அவளுடைய பேரண்ட்ஸ் வந்து பையன் தான் பிறந்திருப்பான்னு நினைச்சிருந்திருப்பாங்க போல. இருந்தாலும் ஹீரோயினுக்கு பையன் மாதிரி ட்ரெஸ் போட்டு விட்டு பையன் மாதிரியே ஷார்ட்டா முடியெல்லாம் வெட்டி விட்டு ஸோ இந்த மாதிரி அழகு பார்த்துருப்பாங்க. ஆனா கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் ஹீரோயினுக்கு ஒரு தம்பி பிறந்ததுக்கு அப்புறம் ஹீரோயினுடைய பேரண்ட்ஸ் வந்து ஹீரோயின் கிட்ட நீ இனிமேல் பையன் மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ண வேணாம், உனக்கு பிடிச்ச மாதிரி இருன்னு சொல்ல, இதனால ஹீரோயினுக்கும் பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷம். நம்ம பேரண்ட்ஸ்க்காக நம்ம நடிச்சிட்டு இருந்தோம், இனி நமக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு மாதிரி நடந்துக்கலாம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறா. ஸோ அதனால என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த ஏரியால ஒரு பையன் மேல நம்ம ஹீரோயினுக்கு கிரஷ் இருந்திருக்கும் போல. ஸோ அந்த பையன் கிட்ட போய் ஒரு கிஃப்டை கொடுத்து எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும்னு சொல்ல, ஆனா அந்த பையன் பயங்கர டென்ஷன் ஆகி ஏன்டி இத்தனை நாள் நீ பையன் மாதிரி தானே சுத்திட்டு இருந்த, இப்ப என்ன பொண்ணு மாதிரி என்கிட்ட வந்து கிஃப்ட் கொடுக்குற, பைத்தியமா நீ அப்படின்னு சொல்லி பயங்கரமா அசிங்கப்படுத்திடுறான். இதை பார்த்து அந்த ஏரியா பசங்க எல்லாருமே நம்ம ஹீரோயினை பார்த்து பைத்தியம் பைத்தியம்னு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருந்திருப்பாங்க. ஸோ அதனால அந்த இன்சிடென்ட்டை நம்ம ஹீரோயினால இன்னும் வர மறக்க முடியாம இருக்கும். அதனால தான் நம்ம ஹீரோ இப்படி திட்டினதுனால அதே நினைச்சிட்டு இருக்கிறா. இன்னொரு பக்கம் ஹீரோடைய தம்பி வந்து தூக்கத்துல எந்திரிச்சு இந்த பாக்ஸிங் பண்ணிட்டு இருக்கிறான். உடனே ஹீரோவும் என்னடா இந்த டைம்ல இப்படி பண்ணிட்டு இருக்கிற, ஸோ பாக்ஸிங் பைத்தியமாவே மாறிடுவ போல அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை சமாதானப்படுத்தி தூங்க வச்சிடறான். இப்படி இருக்கச்சுல லாஸ்ட் டைம் சண்டை போட்ட ஹீரோயினோடைய ஞாபகம் வருது. அதாவது ஹீரோயினுடைய கண்ணை பாக்குறதுக்கு இவனுடைய அம்மாவுடைய கண்ணை பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ இதை நினைச்சு நம்ம ஹீரோவுக்கு வந்து பயங்கரமா கோவம் வருது. ஏன்னா இவனுக்கு இவனுடைய அம்மாவை சுத்தமா பிடிக்காது இல்ல, ஏன்னா அவங்க தான் இவங்களை விட்டுட்டு போயிட்டாங்கல்ல. அப்படி அடுத்த சில வழக்கம் போல கிளாஸ்ல ஹீரோவை எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே பாத்தீங்கன்னா நல்லா கிண்டல் பண்றாங்க. ஸோ ஹீரோவால சுத்தமா படிப்புல கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியல. ஸோ இனிமேல் இந்த காலேஜில் படிச்சா செட் ஆகாதுரா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு நேரா அந்த மிஸ்டர் வேங் கிட்ட வந்து என்னால இதுக்கு மேல இந்த காலேஜில் படிக்க முடியாது, ஸோ என்னுடைய டிசியை கொடுங்க அப்படின்னு கேட்க, இல்லப்பா தம்பி நீ இந்த காலேஜை விட்டெல்லாம் போகக்கூடாது, நான் வேணா உனக்கு ஒரு ஆஃபர் தரேன், அதாவது இந்த காலேஜில் நிறைய ஸ்கில் எல்லாம் கத்து தர்ற மாதிரியான கிளப்லாம் இருக்குது, நீ வேணா உனக்கு பிடிச்ச கிளப்ல ஜாயின் பண்ணிக்கோ, ஸோ ரொம்ப கம்மியாக தான் ஃபீஸ் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த டீல் கொத்துக்கிறான். ஸோ அப்போ தான் காமிக்கிறாங்க இந்த காலேஜில் ஸ்கில்ல படிக்கிறதுக்காகவே நிறைய கிளப் இருக்கும் போல. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் படிக்கிறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றதை விட இந்த கிளப்ல தான் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க போல. ஸோ அதனாலே இன்டர்நேஷனல் லெவலுக்கு எல்லா ஸ்டூடெண்ட்டும் அவங்களுடைய ஸ்கில்லை வந்து பயங்கரமாக வளர்த்து வச்சிருக்காங்க. சில பொண்ணுங்க பாக்ஸிங் பண்ணுவாங்க, சில பொண்ணுங்க இந்த ஜிம்னாஸ்டிக் பண்ணுவாங்க. இப்படி நிறைய கிளப் வந்து இந்த காலேஜில் இருக்குது. உடனே ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஹீரோ இந்த பாக்ஸிங் கிளப்புக்கு போகிறான். அங்கே பார்த்தா நம்ம ஹீரோயினும் அந்த ஃப்ரெண்டு பொண்ணும் பாக்ஸிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய மூமெண்ட் எல்லாம் பார்க்கும்போது ஹீரோக்கு அவனுடைய மாஸ்டருடைய ஞாபகம் தான் வருது. ஏன்னா சின்ன வயசுல ஹீரோ அவனுடைய மாஸ்டர் கிட்ட இந்த பாக்ஸிங் கத்துக்கும் போது அவர் இந்த மாதிரி தான் அட்டாக் பண்ணும்போது மூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்துருப்பாரு. ஸோ நம்ம ஹீரோயினுடைய மூவ்மெண்ட் எல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை இவளும் நம்மளுடைய மாஸ்டர் கிட்ட ட்ரைனிங் எடுத்திருப்பாளோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த கிளப்பை விட்டு வெளியில வந்துடுறான். அதுவும் நிறைய கிளப்ல இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோவை அவங்க அவங்க கிளப்புக்கு வர சொல்லி சண்டை போட்டுக்கிறாங்க. ஆளை விடுங்கடா சாமின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கிருந்து ஓடி போய் ஸ்டூடெண்ட்ஸ் கம்மியா இருக்கிற அந்த ஸ்விம்மிங் கிளப்ல ஜாயின் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் இனிமேல் யாரு தொல்லையும் இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா அந்த ஸ்விம்மிங் பூல்ல டைவ் அடிச்சிட்டு இருக்கிறான். அப்பதான் ஒரு விஷயத்த நோட் பண்றான். என்னன்னு பார்த்தா இந்த இடத்துல உயிரோட மீன்கள் எல்லாம் சுத்திட்டு இருக்குது. அப்போ ஒரு பொண்ணு வந்து நம்ம ஹீரோ கிட்ட என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்விம்மிங் கிளப்ல நிறைய ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ணாததுனால இந்த கிளப்பை சரியா மெயின்டைன் பண்ணாம விட்டுட்டாங்க. ஸோ அதனாலேயே இது ஒரு குளம் மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு சொல்ல இதை கேட்டு டென்ஷனான நம்ம ஹீரோ இதுக்கு மேல இந்த காலேஜ்ல படிச்சா அவ்வளவுதான்டா, நம்மள பைத்தியம் ஆக்கிடுவாங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டு நேரா அந்த மிஸ்டர் வேங் கிட்ட நான் வேற காலேஜுக்கு போக போறேன், ஒழுங்கா எனக்கு டிசி கொடுங்க அப்படின்னு சொல்ல அதுக்கு அந்த மிஸ்டர் வேங்கும் பாத்தீங்கன்னா, தம்பி தம்பி உனக்காக நான் அந்த காலேஜ்ல பாய்ஸ்க்குன்னு தனியா பாத்ரூம் கட்டியிருக்கிறேன், அதோடைய என்ட்ரன்ஸ்ல கூட உன்னுடைய போட்டோ தான் மாட்டியிருக்கிறேன், ஸோ நீ இந்த காலேஜை விட்டு போயிடாதப்பா அப்படின்னு சொல்லி பயங்கரமா கெஞ்சுறாரு. இருந்தாலும் ஹீரோ பாத்தீங்கன்னா இல்ல இல்ல எனக்கு இதுக்கு மேல இந்த காலேஜ்ல படிக்க விருப்பமே கிடையாது, ஸோ ஒழுங்கா எனக்கு டிசி கொடுத்துருங்க அப்படின்னு மறுபடியும் சண்டை போட ஸோ அந்த மிஸ்டர் வாங்கியும் பாத்தீங்கன்னா சரிப்பா உன்னுடைய இஷ்டப்படி உன்னை நான் வேற காலேஜுக்கு மாத்தி விடுறேன், ஆனா அதுக்கு நீ ஒரு ஃபார்மை ஃபில் பண்ணி இந்த காலேஜோடைய ஃபில்லிங் பாக்ஸ்ல போடணும் அப்படின்னு சொல்ல ஹீரோவும் ரொம்பவே சந்தோஷமா சரின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணிட்டு அந்த காலேஜில் இருக்கிற அந்த ஃபில்லிங் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணலான்ற மாதிரி போறான். ஆனா என்ன ஆகுதுன்னா நம்ம ஹீரோ அந்த மாதிரி போஸ்ட் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக அந்த காலேஜோடைய பிரசிடென்ட்டே வந்து என்ன பண்றாருன்னா பெஸ்ட் ஃபைட்டிங் கேர்ள் ஸ்டூடெண்ட்டை வச்சு நம்ம ஹீரோ கூட அன்அஃபீசியலா சண்டை போட வைக்கிறாரு. இருந்தாலும் நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அப்படி இப்படின்னு எல்லாரையுமே சமாளிச்சு அந்த ஃபில்லிங் பாக்ஸ் பக்கத்துல வந்துடுறான். அந்த டைம்ல ஒரு குண்டு பொண்ணு வந்து ஹீரோ அடிச்சு பறக்க விட்டு தோக்கடிச்சிடுறா. ஸோ இப்போவும் கோவமான ஹீரோ வந்து அந்த மிஸ்டர் வாங்கோடைய ஆஃபீஸ்க்கு போய் ஏன் இப்படி பண்றீங்க, என்ன வேற காலேஜுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, நான் போறதுல உங்களுக்கு என்ன, என்னுடைய இஷ்டம் தானே அது அப்படி இப்படின்னு சொல்ல அந்த மிஸ்டர் வாங்கும் பாத்தீங்கன்னா இந்த டைம் ஹீரோவுக்கு ஒரு பெரிய ஆஃபர் கொடுக்குறாரு. அதாவது என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இப்போதைக்கு நீ இந்த காலேஜில் படிக்கிறதுக்கு எந்த ஒரு ஃபீஸும் பே பண்ண வேணாம், 30 வருஷம் கழிச்சு எந்த வட்டியும் இல்லாம பே பண்ணா போதும் அப்படின்னு சொல்ல இதை கேட்டு நம்ம ஹீரோ அப்படியே சாக்காகிறான். ஏன்னா லைஃப்ல இப்படி ஒரு ஆஃபர் யாருக்குமே கிடைக்காது இல்லையா, ஸோ இதை மிஸ் பண்ணிடக்கூடாதுடா அப்படின்னு நினைக்கிறான். இருந்தாலும் அவர்கிட்ட நான் இந்த ஆஃபரை பற்றி யோசித்து சொல்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். அப்படியே சீன் கட் பண்ணிட்டு பார்த்தா நம்ம ஹீரோ வந்து குளிக்கிறதுக்காக போகிறான். ஆனால் பாய்ஸ் பாத்ரூம் போகிறதுக்கு பதிலாக வழி மாறி கேர்ள்ஸ் பாத்ரூம்குள்ளே வந்துடுறான். அந்த டைம் பார்த்தா அங்கே நம்ம ஹீரோயின் குளிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ தெரியாதனமா இங்கே உள்ளே வந்ததுமே இவனை பார்த்து நம்ம ஹீரோயின் பயங்கர கோவப்படுறாங்க. ஸோ ஒரே மிதி தான் மிதிப்பாங்க, பறந்து போய் பொத்துன்னு கீழே விழுறான். அப்போ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டு பொண்ணு வரா. ஸோ ஹீரோயினும் ஹீரோவும் இந்த இடத்துல இருக்கிறத பார்த்ததுமே இங்கே என்ன ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தப்பா நினைக்கிறா. ஸோ நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா இனிமேல் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு வேகமாக அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறான். ஸோ அப்படியே சீன் கட் ஆகுது. அடுத்தது நம்ம ஹீரோயினும் அந்த ஃப்ரெண்டு பொண்ணும் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் சாப்பிடலான்ற மாதிரி வராங்க. ஸோ ஹீரோயினுக்கு வந்து இந்த ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் தான் பிடிக்கும் போல. ஸோ அது வேணுன்ற மாதிரி கேட்பா. அந்த டைம்ல அந்த பக்கத்து கிளாஸ்ல இருந்து ஒரு பொண்ணு வந்து எனக்கும் அதே ஐஸ்கிரீம் தான் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்க, ஆனா ஒரே ஒரு ஐஸ்கிரீம் தான் இருக்கும் போல. இதனால ஹீரோயினுக்கும் அந்த பக்கத்து கிளாஸ் பொண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆர்குமெண்ட் ஆகுது. ஸோ பயங்கர கோவத்துல எனக்கு ஐஸ்கிரீமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறா. அவ போனா என்ன, எனக்கு ஸ்ட்ராபெரி ஐஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்து கிளாஸ் பொண்ணு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றா. அப்படியே சீன் கட் ஆகுது. அடுத்தது நம்ம ஹீரோ தான் காமிக்கிறாங்க. அவன் வழக்கம் போல ஃபுட் டெலிவரி பண்றதுக்காக போயிட்டு இருக்கும்போது ஒரு சில ரவுடி பசங்க எல்லாம் ஒரு சின்ன பையனை துரத்திட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே நம்ம ஹீரோ அந்த சின்ன பையனை காப்பாற்றணுன்றதுக்காக அப்படி இப்படின்னு பண்ணி எப்படியோ தப்பிக்க வச்சிடறான். ஆனா நம்ம ஹீரோ அந்த ரவுடி பசங்க கிட்ட வசமா மாட்டிக்கிறான். ஸோ ஹீரோவை அப்படியே ஒரு கிரவுண்டுக்கு தூக்கிட்டு வந்து, நீ தானே அந்த சின்ன பையனை தப்பிக்க விட்டது, மரியாதையா அவன் கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் கொடு, இல்லைன்னா அவனை கொலை பண்ணிடுவோம் அப்படின்னு மிரட்டி எல்லாத்தையுமே பிடுங்கிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோடைய கேங் வருது. ஸோ ஹீரோ எப்படி ரவுடி பசங்க போட்டு அடிக்கிறத பார்த்ததுமே இந்த பக்கத்து கிளாஸ் பொண்ணு பாத்தீங்கன்னா ரொம்பவே டென்ஷன் ஆகிறா. என்னதான் இருந்தாலும் ஒரே காலேஜ் இல்லையா, ஸோ எதுக்குடா இவனை அடிக்கிறீங்க அப்படின்னு ஹீரோவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச, அதுக்கு அந்த ரவுடி பசங்க பொண்ணா இருந்துகிட்டு எங்க கிட்ட சண்டைக்கு வரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி பசங்க அட்டாக் பண்ண வர, பொண்ணுனா அவ்வளோ இலக்காரமா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்து எல்லாரையும் போட்டு அடிப்பாங்க பாருங்க. ஆல்ரெடி நம்ம ஹீரோயின் ஒரு பாக்ஸிங் சாம்பியன் தானே. ஸோ எல்லா ரவுடி பசங்களையும் அடிச்சு துவம்சம் பண்றாங்க. ஸோ அடி வாங்கின எல்லாருமே ஆளை விட்டா போதுண்டா சாமின்னு சொல்லிட்டு தலை தெறிக்க ஓடி போயிடுறாங்க. ஸோ அந்த சண்டைக்கு அப்புறம் நம்ம ஹீரோவும் இந்த கேர்ள்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் ஆகிடுறாங்க. இதனாலேயே நம்ம ஹீரோ அந்த காலேஜில் இருக்கிற நிறைய பொண்ணுங்க கிட்ட நல்லா ஃப்ரெண்டா பழகுறான். ஸோ அப்புறம் என்ன, அடுத்தது அந்த மிஸ்டர் வாங்க ஆஃபீஸுக்கு போய் உங்களுடைய ஆஃபரை நான் ஏத்துக்கிறேன், நான் இனி வேற காலேஜுக்குலாம் போக போறது கிடையாது அப்படின்னு சொல்ல அந்த மிஸ்டர் வாங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இங்க நம்ம ஹீரோவுக்கும் எல்லா கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃப்ரெண்ட் ஆகிடுறாங்க. ஸோ இன்னும் 4 வருஷம் இந்த கேர்ள்ஸ் கூட தான் நம்ம ஹீரோ படிச்சாகணும். அதோட பார்த்தீங்கன்னா இந்த படத்தை முடிக்கிறாங்க. சாரிங்க, இந்த எபிசோட முடிக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு சூப்பரான சீரீஸ். இதோடைய அடுத்த எபிசோட் நம்ம செகண்ட் சேனல்ல நாளைக்கு ரிலீஸ் ஆகிரும். ஒருவேளை நீங்கள் இதை ஒரு நாள் லேட்டாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்நேரத்துக்கு நம்ம செகண்ட் சேனல்ல இதோடைய அடுத்த பார்ட் அப்லோட் ஆயிருக்கும். ஸோ மறக்காம அதை போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்டான வெப் சீரிஸ், ரொம்பவே சூப்பராக கூட இருக்கும். அது போக இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. ஸோ இனிமேல் நீங்கள் மிஸ்டர் ஐஸ் ஒரு ஃபேமிலியில வந்து ஜாயின் பண்ணலன்னா மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. அது போக இன்ஸ்டா ஐடியில் ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேரு மிஸ்டர் ஐஸ் ஒரு ஃபேமிலி. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.